அரச சேவை ஐக்கிய தாதியர் சங்கம் ஒழுங்கு செய்த தேசிய தாதியர் தின நிகழ்வு அமைச்சர் வைத்திய நலிந்த ஜயதிஸ்ஸ மற்றும் அமைச்சின் செயலாளர் வைத்திய அனில் ஜெயசிங்க ஆகியோர் தலைமையில் இடம்பெற்றது. தாதியர்கள் எமது எதிர்காலம், தாதியர்களுக்கு உதவி வழங்குவதன் ஊடாக பொருளாதாரத்தை வலுப்படுத்துதல் எனும் துணைப்பொருளில் நிகழ்வு ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. சிறந்த தாதியர்கள் முன்னெடுக்கும் சேவை இல்லாவிட்டால் சுகாதார சேவையை இந்தளவு முன்னெடுத்துச் செல்ல முடியாதென அமைச்சர் குறிப்பிட்டார்.
අභයාරාමයට මං ආවේ හාමුදුරනේ ඉස්සෙල්ලම මීට අවුරුදු විසිපහකට විතර කලින්.
நான் இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னர் மாணவ சங்க தலைவராக அபயராம விகாரைக்கு வந்துள்ளேன்.
සංඝම් නායකයෙක් ලෙස නිදහස් අධ්‍යාපනය රැක ගැනීම සඳහා වන ව්‍යාපාරවලදී වහන්සේ මුණ ගැහෙන්න ආවා.
இலவச கல்வியை பெறும் எமது செயற்பாடு தொடர்பில் கலந்துரையாட உங்களை சந்திக்க வந்தோம். அதற்கு முன்னர் பாடசாலை காலத்தில் இருந்தும் நாம் உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கின்றோம்.
පාසල් අවදියේ ඉඳලා අපි ඔබ වහන්සේ අහලා තිබුණා.
எமது தலைமை தேரரை பற்றி கூறினால் எமது நாட்டின் முற்போக்கு அரசியல் மிகப்பெரிய புத்தகம் என்றால் அதில் பல பக்கங்கள் நீங்கள் இருப்பீர்கள்.
අපේ නායක හාමුදුරුවෝ ගැන මේ රටේ ප්‍රගතිශීලී දේශපාලනය විශාල ග්‍රන්ථයක් නම් පරිච්ඡේද කීපයක්ම ඔබ වහන්සේ තමයි.
அந்த அளவு நாட்டின் முற்போக்கு வேலை திட்டத்தோடு பின்னி பிணைந்தவாறே முருத்தட்டுவே ஆனந்த தேரர் எமக்கு அவரிடம் கற்றுக்கொள்ள அநேக விடயங்கள் உள்ளன.
ඒ තරම්ම මේ රටේ ප්‍රගතිශීලී ව්‍යාපාරයත් එක්ක අධ්‍යන්තයෙන් බැඳුණු චරිතයක් තමයි මුත්තටුවේ ආනන්ද අපේ නායක හාමුදුරුවෝ අපිටත් උන්වහන්සේගෙන් ඉගෙන ගන්න බොහෝ දේවල් තියෙනවා.
அவர் எதற்கும் சளைக்காமல் தனது செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகிறார். எமக்கு எதிர்காலம் தொடர்பில் மிகப்பெரிய பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நாம் அனைவரும் அதனை புரிந்து கொள்வோம். எமது சுகாதார சேவையை மேம்படுத்துவதில் இதனோடு தொடர்புடைய சகலரது தொழில் தகமை மற்றும் மாண்பை மேம்படுத்த வேண்டும்.
උන්වහන්සේ අචලව තමන්ගේ කටයුතු එදිනදා පළාත් බොහෝ ලැබිලා උන්වහන්සේ තමන්ගේ කටයුතු කරගෙන යනවා.
தீர்மானம் எடுக்கும் போதும் அப்படித்தான் சுகாதாரம் தொடர்பில் தீர்மானங்கள் எடுக்கப்படுகின்றன.
ඉතින් අපිට අනාගතය වෙනුවෙන් ඉතා විශාල කාර්යභාරයක් පැවරලා තිබෙනවා.
இடங்களில் உங்களது பிரதிநிதித்துவத்தை தந்து வலு சேர்க்க வேண்டும். அரச சேவை ஐக்கிய தாதியர் சங்கம் என்ற அடிப்படையில் கீழ்த்தரமான நோக்கங்கள் இல்லாமல் பரந்த நோக்கோடு சுகாதார சேவைக்கும் இந்நாட்டின் முற்போக்கு பயணத்திற்கும் வழங்கும் தலையீட்டை நாம் வரவேற்கின்றோம்.
අපි කවුරුත් ඒක තේරුම් ගමු. අපේ සෞඛ්‍ය සේවාව දියුණු කර ගැනීමේදී මේකට සම්බන්ධ සියලු දෙනාගේ ගුණාත්මක භාවයේ වෘත්තීමය බල වර්ධනය කළ යුතුයි. ප්‍රගතිශීලී ගමනට කරන මැදිහත් වීම අපි අගය කරනවා. ඒක අපේ ජනාධිපතිතුමත් නිරන්තරයෙන් මතක් කරනවා.